வணக்கம், பிரியா மகேஷ் கிச்சன்லேருந்து உங்கள் பிரியா மகேஷ் பேசுகிறேன். ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு வந்து நம்ம வீட்டில் இந்த பிளான்ஸ் எல்லாம் மண்ணை வந்து நான் ஃபில் பண்ணிகிட்டே இருப்பேன் தொட்டியில். கொஞ்சம் கால் விழுந்து முடியலை, இப்போ தான் கொஞ்சம் ரெக்கவர் ஆகிட்டே இருக்கிறேன். அதனால தான் நிறைய வெளியிடங்களுக்கு போய் வீடியோஸ் போட முடியல. இல்லைனா பிளான்ஸ் வந்து நான் அதை ரெனோவேட் பண்ணிகிட்டே இருப்பேன். அந்த சரௌண்டிங்ஸை என்ன தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு நடுவில் இன்றைக்கி வந்து நம்ம இந்த ஜிமிக்கிக்கும் திருச்சிக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ எங்கள் பெரியம்மா, எங்கள் அம்மாவோட ஃபஸ்ட்டு சிஸ்டர் வந்து திருச்சியில் இருந்தாங்க. இப்போ ராக் ஃபோர்ட்லாம் சுற்றிட்டு எல்லா இடத்துலையும் போய் ஊர் சுற்றிட்டு அங்கே இன்னொரு எங்கள் அப்பா வழி பெரியம்மாவை பார்த்து எல்லாம் பேசி கதையெல்லாம் பேசி அரட்டை அடிச்சுட்டு நாளைக்கு காலையில் ராக் ஃபோர்ட்டில் வந்து சென்னைக்கு வந்து ட்ரெயின். ஸோ இனி நான் ஊருக்கு ஊரெல்லாம் சுற்றிட்டு வீட்டுக்கு வந்தப்புறம் பார்த்தாக்கா ஜிமிக்கியை காணும். எங்கள் அப்பா எனக்கு போட்ட அந்த தங்க ஜிமிக்கி. அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. ஸோ வந்து எப்படி பேசுறது எப்படின்னு தெரியல. தம்பி வந்து ஸ்கிரிப்டு ஸ்ரீக்கும் அப்பாவுக்கும் தான் சூப்பர் பொருத்தம். ஸோ வந்து ஸ்கிரிப்டெல்லாம் அவன் வந்து நீ வாயே திறக்காமல் இருந்தாலே போகிறோம், நாங்கள் சமாளிச்சுக்கிறோன்னு சொல்லி அவன், அம்மா, கார்த்தி எல்லாரும் வந்து பேசினாங்க. பட் வந்து என் பிரதர்ஸ்க்கு தெரியும், எங்கள் அப்பா பார்த்தாலே நான் அப்படியே கட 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 கடன்னு சரண்டர் ஆகிடுவேன், உளறிடுவேன். ஸோ சென்னை இறங்கின உடனே வீட்டுக்கு போன கையோட அப்பா அப்போ தான் டூரில் இருப்பாங்க எப்போவும். டூ மந்த்ஸ் ஒரு வாட்டி தான் வீட்டுக்கு வருவாங்க. He was holding Government of Tamil Nadu's number one post in adulteration. King இன்ஸ்டியூட்டில் வந்து கவர்மெண்ட் அனலிஸ்ட்டாக இருந்தார். ஸோ பார்த்த உடனே சொன்னார், என்ன பிரியாம்மா எப்படி இருக்க அப்படின்னு உடனே டக டக டகன்னு தண்ணி வந்துருச்சு கண்ணுலேருந்து. வந்த உடனே நோட் பண்ணிட்டாரு, காதில் கம்மல் மட்டும் இருக்குது, ஜிமிக்கியை காணோம், ஒரு பக்கம் ஜிமிக்கி விழுந்துருச்சு. பெரியம்மா வந்து அதை மாற்றி புது ஜிமிக்கியாக வாங்கி போட்டு அமுச்சிட்டாங்க. பட் எனக்கு அது போட்டுக்க பயம். ஸோ வந்து ஜிமிக்கி எங்கே தொலைச்ச அப்படின்னாரு ஃபஸ்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் பல ஜிமிக்கிகள் வந்தாலும் அப்போது நான் ரொம்ப அழுதுட்டேன். அப்பா வந்து என்னோட பேசவே இல்லை ஒன் மந்த். அதை ஞாபகத்தில் வச்சுட்டு அவர் ரிட்டையர் ஆனவுடனே கல்யாண நகை வாங்கிறதுக்கு ஆரம்பிக்கும் போது சேர்க்கறதுக்கு லலிதா ஜுவல்லரியில் ஒரு கேரளா டைப் கம்மல் அண்ட் ஜிமிக்கி வந்து அப்பா வாங்கி கொடுத்தாரு. ஸோ அதுதான் இன்னை வரலையும் நான் வந்து எங்கள் பிறந்த வீட்டிலேருந்து வந்த ஒரு இது. ஸோ அப்பாவுக்கு வந்து ரொம்ப பயந்த பொண்ணு நான். பயப்பு பயம் மீன்ஸ் மரியாதை, அது மாதிரி. ஸோ இந்த கதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து நம்ம அப்படியுமே என்னால் வந்து அப்பா கிட்ட பொய் சொல்ல முடியாது. அதுதான் அவருக்கும் எனக்கும் உள்ள ஒரு கனெக்ஷன். பார்த்த உடனே பிரதர்ஸ் எல்லாம் நிறைய சில்மிஷம் பண்ணுவாங்க, டயத்துக்கு படிக்காமல் வந்து ஃபீஸ் பே பண்ணாமல் அம்மா கிட்ட கூட சில மறைவுகள் இருக்கும் அப்பா கிட்டேருந்து. பட் அவரை பார்த்த உடனே ஃபஸ்ட்டு ஃபீட்பேக் எங்க பிரியான்னு டக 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 டகன்னு ஃபஸ்ட்டு நான் பண்ண ஒரு மிஸ்டேக்ஸ் தான் சொல்லுவேன், அதுக்கப்புறம் தான் மற்றவங்கள பற்றி சொல்லிடுவேன். ஸோ இது வந்து எனக்கும் எங்கள் அப்பாவுக்கான ஒரு பாண்டிங். அவர் ஸ்பிரிச்சுவல் அப்பாவும் சரி, பெட்டர்னல் அப்பாவும் சரி, தப்பு செய்யவோ இல்லை மறைக்கவோ அப்புறமா வந்து இது பண்ணவோ கற்றுக் கொடுக்கல. அப்படி தான் நினை நினைக்கிறேன். இன்னும் இருக்கும் சிறிய சிறிய ஒரு தவறுகளையும் திருத்திக் கொள்வதற்கு இறை பாதங்களில் நன்றியுடன் சமர்ப்பிக்கிறேன். இன்னைக்கு எங்கள் வீட்டில் க்ளீனிங், இன்னைக்கு முக்கியமான ஆளை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். ஹாய் போலோ.
ఆయమ్మా.
பிரியா மகேஷ் கிச்சன் போலோ.
ప్రియాస్మా కిచెను.
हाँ दानिया, कितना साल इधर काम करेगा आप?
ఓ మేడమ్మా, గుడ్ మేడమ్మా.
<laughs> Good madam, bad madam नहीं।
oh ఓ ఫిఫ్టీన్ డేస్ నుంచే.
कितना कितना साल? फिफ्टीन इयर्स हो गया ना?
Fifteen
fifteen years. இவர் வந்து என்னுடைய கணவர், ரொம்ப பிடித்தமான இவர் வந்து தானையா. ஓகே, கிதர விசாகப்பட்டினம், ஆந்திரா மே கிதர?
హైదరా హైదరాబాద్ అమ్మా, హైదరాబాద్, విజయవాడ.
హైదరాబాద్, విజయవాడ. బాగున్నారా మీరు?
అచ్చే, గుడ్.
బాగున్నారా?
చాలా బాగున్నా అమ్మా.
చాలా బాగుంది. ஓகே, ஸோ இவர் வந்து என்னுடைய கணவர் மகேஷ்க்கு பிடித்த ரொம்ப இஷ்டமான வேலைக்காரன்.
మేడం అచ్చా మేడం, లైక్ కరో जी, पूरा आदमी लाइक कరమ్మా. अच्छे गार्डन
சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் கரோ போலியே.
गार्डन अच्छे नाరు అన్ని పూరా अच्छे మేడం గా.
இவர் தான் வந்து வீட்டில் என்னுடைய கணவர் வந்து பர்ஃபெக்ஷன் இல்லைன்னா யாரையுமே ஒத்துக்க மாட்டார். ஏன்னா அவர் ரொம்ப பர்ஃபெக்டாக சிஸ்டம்ஸாக வேலை பார்க்குற ஆள். ஸோ அவருக்கு வந்து இந்த அந்த இம்பர்ஃபெக்ஷனையும் மீறி ரொம்ப பாண்டிங் இவங்க ரெண்டு பேருக்கும். பாய் போலோ தானியா, பாய் போலோ.
బాయ్.
சப்ஸ்கிரைப் கரோ. ஓகே, thank you. அவங்க குடும்பமே இங்கே தான் இருக்குது. ரொம்ப விசுவாசமான வேலைக்காரர், கை சுத்தம், அதுதான் அவர்கிட்ட மிகச்சிறந்த பண்பு. சின்ன சின்ன இம்பர்ஃபெக்ஷன்ஸ் இருந்தாலும் மகேஷ்க்கு பிடிச்சதுனால நானும் அவரை அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டேன். என்னோட ஒன் ஆஃப் the brother மாதிரி தான் வீட்டில் இருப்பார் அவர், அவங்க ஃபேமிலி எல்லாமே. ஸோ இன்றைக்கி நம்ம என்னென்ன பண்ணினா, இதுதான் வந்து அந்த கிச்சனை ஒட்டின பால்கனி. அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அதில் இருக்கிற இப்போது சீசன் மாறுறது இல்லையா, ஸோ இங்கே வந்து நிறைய வரும். அதனால் இன்றைக்கி நம்ம வந்து ரெண்டு விதைக்க போகிறோம். அது என்னங்கிறத வளர்ந்தப்புறம் நான் காமிக்கிறேன். ஸோ இதுதான் வந்து க்ளீனிங் போயிட்டுருக்கு. கீழெல்லாம் வந்து எல்லாம் பண்ணியா இது உங்களுக்கு தெரிஞ்சது தான். ஒரு பால்கனியில் வந்து ஃபுல்லாக வந்து ஜாஸ்மின்ஸ் வச்சுருக்கிறேன், இன்னொரு பால்கனியில் ஹைபிஸ்கஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒன் ஆஃப் the bedroom பால்கனிங்க. இங்கே வந்து அந்த நந்தியாவட்டையும் கேக்டஸும் வச்சுருக்கிறேன். ஸோ இதில் வந்து சிலது ஃபில் பண்ண போகிறேன், சீஸ்னல் ஃப்ளவர்ஸ். அதை நம்ம மார்க்கெட் போய் பார்த்துக்கலாம். ஸோ அந்த அப்பா வாங்கி கொடுத்த ஜிமிக்கி இதுதான். தொலைஞ்ச ஜிமிக்கி பெரியம்மா அந்த ஏதோ ரீப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க சின்னதாக, அதை போட்டுட்டு இது கல்யாணத்துக்காக சேர்த்த முதல் நகை அப்படின்னா இதுதான். இது லலிதா ஜுவல்லரியில் வாங்கின அந்த ஜிமிக்கி. ஸோ இந்த மாதிரி உங்கள் வா வாழ்க்கையிலையும் சுவாரஸ்யமான கதைகள் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். இப்போ போய் நம்ம அந்த ஹைபிஸ்கஸும் அந்த ஜாஸ்மினும் ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ரீக் பார்த்துடலாம். நன்றி, வணக்கம். இதுதான் என்ட்ரன்ஸில் இருக்கிற மணி பிளான்ட். நீங்கள் அந்த பழைய வீட்டிலே பார்த்துருப்பீங்க. இதுதான் நம்ம ஒன் சைட் பால்கனியில் ஃபுல்லாக ஹைபிஸ்கஸ் வச்சுருக்கோம். இப்போ ஊருக்கு சென்னைக்கு வெக்கேஷன் வந்தபோது மெய்ட் கிட்ட இது பண்ணியே வந்து அது கொஞ்சம் காஞ்சி போயிடுச்சு. ரெண்டு மூணு செடி போயே போயிடுது. இது ஆக்சிஜன் பிளான்ட், ரொம்ப ஸ்பெஷல். என்ன தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் தெரியும். பிரதர் பிரதர்ஸ் பாண்டிங் இது.
வீட்டுக்கு நல்லதே செய்யக்கூடியது அந்த நம்பிக்கை. இது வந்து உங்களுக்கு இந்த பால்கனி ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஜாஸ்மின் பிளான்ட்ஸ் இது மாதிரி வச்சுருக்கிறேன். மேலே அப்படியே ஏற்றி ஒரு பந்தல் மாதிரி வந்து ஃபுல்லாக சீசனில் வந்து செடி கொள்ளாமல் பூக்கள் இருக்கணுங்கிறது அன்னையிடம் எனக்கு என்னோட வேண்டுகோள். ஸோ அன்புடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது பிரியா மகேஷ். நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி அன்புடனும் பண்புடனும் பரிவுடனும் பாசத்துடனும்னு இருக்கும். வீடியோ ஃபினிஷ் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா ஸ்கூல் ஆஃபீஸ் கிளம்பும்போது நான் சமைக்கும் போது எனக்கு இவ்வளோ பெரிய டைலாக் கஷ்டமாக இருந்தது. ஸோ அதனால தான் அதை ஷார்ட் பண்ணது. அடுத்தது வேணால் பண்புடன் விடைபெறுவதுன்னு நான் மாற்றிக்கிறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்மளோட திருச்சியும் ஜிமிக்கியும் கதை பார்த்தோம். உங்ககிட்ட சுவாரஸ்யமான கதைகள் இருந்தால் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பிளான்ஸோட ஒரு அட்மாஸ்ஃபியரில் இருந்தீங்கன்னா மைண்டு, தாட்ஸு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். Thank you.